இந்திய வரலாற்றையே மாற்றியமைத்த மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், டாக்டர் அம்பேத்கர், வ.உ. சிதம்பரம் பிள்ளை போன்ற வழக்கறிஞர்களின் பாதையில் இன்றும் நீதிக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் வழக்கறிஞர்களுக்கு இந்த படத்தை சமர்ப்பிக்கிறோம்.
எங்கடா அந்த ராமமூர்த்தி?
கேண்டீன்ல இருக்கான்.
அப்பா, என் கூட படிக்கிற பொண்ணு ஈவ்டீசிங்ன்ற பேர்ல 10 பேர் சேர்ந்து கலாட்டா பண்ணா அதை பார்த்துட்டு எப்படிப்பா சும்மா இருக்க முடியும்?
நான் சொல்றத கேளுடா. நீ காலேஜுக்கு வந்ததே படிக்கிறதுக்கு தான். அங்கங்க நடக்கிற தவறுகளை கண்டிக்கிறதுக்கு இல்ல.
நான் ஒன்னும் அடிதடியில இறங்கலப்பா, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன், அவங்க ஆக்ஷன் எடுத்துக்கிட்டோம்.
போலீஸ் அவனை தேடி போறதுக்கு முன்னாடி அவன் சில ரவுடிகளை கூட்டிட்டு உன்னை தேடி நம்ம வீட்டுக்கு வந்துட்டான். அதனாலதான் பயந்து போய் இங்கே வந்திருக்கேன்.
என்னப்பா நீங்க இதுக்கெல்லாம் போய் பயந்துட்டு?
இல்லடா, உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நினைச்சு பார்க்கவே பயமா இருக்குடா. போலீஸ்ல இருந்து அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுறா. சத்தியம் பண்றா. நான் வரேன்.
சரிப்பா.
வண்டி எடுப்பா.
மாவன போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
ராமமூர்த்தி, ராமமூர்த்தி, ராமமூர்த்தி,
வாங்கடா.
டேய் மது, நம்ம ராமமூர்த்தி கொலை கேஸ்ல அந்த கொலைகாரனுக்கு ஆதரவு ஆஜராக போறது யார் தெரியுமா? வக்கீல் பிரம்மானந்தா.
பிரம்மானந்தது பரமானந்தாவது செத்து போனவன் அப்பாவை கொலை நேரில் பார்த்திருக்காரு.
போடா முட்டாள், பிரம்மானந்தா வேணா சாதாரண நினைச்சியா? தமிழ்நாட்டிலேயே நம்பர் 1 கிரிமினல் லாயர் அவன். காசை விட்டெறிஞ்சா போதும், கடவுளே சாட்சிக்கு வந்தாலும் உடச்செறிஞ்சிருவான் தெரியுமா?
சிவராமன், சிவராமன், சிவராமன்.
கூண்ல நிக்கிறவ யாருன்னு தெரியறதா?
நல்லா தெரியும். என் பையனை கொலை பண்ண படு பாவி, அயோக்கிய ராஸ்கல்.
செத்த இருங்கோ. உங்க புலன கொலை பண்ண படுபாவிதான், அயோக்கிய ராஸ்கல் தான். ஆனா அது அவ இல்ல. அவ குடும்பம்னா சிட்டில எல்லாருக்கும் தெரியும். நல்ல குடும்பத்துல பிறந்தவர், நல்ல தோப்பனாருக்கு பிறந்தவர், தோப்பனா மாதிரி அவர் நல்லவர்.
நல்லவன் இல்ல, நல்லவன் இல்ல ஐயா, இவன் நல்லவன் இல்லையா? இவன் ஒரு கொலைகாரன். என் பையனை கொலை பண்ண பாவி இவன் தான் கொலைகாரன். ஐயா, இவனை சும்மா விடக்கூடாதியா, தூக்குல போடணியா. செத்தது என் புள்ள மட்டும் இல்லையா, என் வாழ்க்கையை செத்து போச்சியா, என் மூணு பொண்ணுடைய வாழ்க்கையை நாசமா போச்சியா. இந்த சண்டால பாவியை சும்மா விடக்கூடாது. இவன் தான் கொலைகாரன், இவன் தான் கொலைகாரன் ஐயா.
மிஸ்டர் சிவராமன், டென்ஷன் ஆகப்படாது. இவா தானே அவன் பிள்ளைய கொலை பண்ணுது.
ஆமா, இவன் தான் கொலைகாரன்.
நன்னா பார்த்து சொல்லுங்க.
எனக்கு நல்லா தெரியும். இதே கருப்பு பேண்ட், கருப்பு சட்டை. இன்னும் சொல்றேன் சார், மறுபடியும் சொல்றேன், என் மூணு பொண்ணுங்க சத்தியமா சொல்றேன், இவன் தான் கொலைகாரன்.
சந்தேகம் ஒண்ணும் இல்லையே?
சந்தேகமே கிடையாது.
அப்ப இந்த புள்ளையாண்டா யாரு சொல்லுங்க?
இவன் தான் கொலைகாரன், இவன் தான் கொலைகாரன். இவன் இல்ல, இவன் தான் கொலைகாரன்.
அப்ப அவ இல்ல, அப்ப இவாள ஆத்து காமிச்சிடலாமா?
இவன் இல்ல, அவன் தான், இவன் தான். இல்ல, இவன் தான்,
என்னையும் பாக்குறேன், அவளை பார்த்து சொல்லுங்க.
இவன் தான் கொலைகாரன்.
அப்ப இவாளை விட்டுடலாம்.
இல்ல இல்ல, அவன் தான் கொலைகாரன்.
இந்தாண்ட நிக்கிறவா?
இவன் தான் கொலைகாரன்.
அப்ப அவள் என்ன பண்றது?
அவன்
உம்மா புள்ளையாண்டான ரெண்டு பேரும் கொலை பண்ணலையே.
தெரியல.
தெரியல. புருவாயிடுத்து, எல்லாம் தெளிவா எடுத்து வரான. கொலை பண்ணவா போட்டிருந்த கருப்பு சட்டையை மட்டும்தான் இவர் பார்த்திருக்கார். அவ முகத்தை பார்க்கல.
இல்ல
அது மட்டும் இல்ல, ஒரு புத்திர சோகம், புள்ளைய எழுந்துட்டார், ஒரே புள்ளையாண்டா, கொலைய வேற கண்ணால பார்த்துட்டார். கன்ஃபியூஷன், புத்தி கலங்கெடுத்தோ.
இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல எனக்கு.
படாது, குறுக்க பேசப்படாது. வயசாயிடுத்தோன்னா பிரஷர் அதிகமாகி பிரைன் நரம்பெல்லாம் கட் ஆயிடுத்தோ. அதான் கருப்பு சட்டை போட்டவா எல்லாரையும் கொலகாரன்றார். நான் கருப்பு சட்டை போட்டிருக்கேன், என்ன கொலகாரன்வார். நீங்க போட்டிருக்கேன், உங்களை சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. கோர்ட்ல இருக்கிற வக்கீல் பூரா கருப்பு சட்டை போட்டிருக்கா, அவ கொலை பண்ணுவாளா?
Your honour, சந்தேகத்துக்கிடமான சாட்சியை வச்சுண்டு அவளை தண்டிக்கப்படாது. அதனால என் கட்சிக்கார விடுதலை பண்ணணும்னு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். That's all, Your Honour.
சாட்சி சந்தேகத்திற்கிடமான முறையில் இருப்பதால் அதை குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு சாதகமாக்கி அவரை விடுதலை செய்கிறேன்.
உண்மையிலேயே ரொம்ப பிரில்லியண்டான ஐடியா சார். பெத்த அப்பனையே கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஒண்ணும் இல்லாம ஆக்கிவிட்டீங்க. அதனாலதான் சிட்டிலேயே நம்பர் 1 லாயரா இருக்கீங்க.
ஒரு கொலைகார பையனை போய் காப்பாத்திருக்கே, நீ நல்லா இருப்பியா? அந்த அயோக்கியனோட நீ மோசமானவன்டா. நீ நல்லா இருக்க மாட்ட. நான் சொல்றேன், நானி நல்லா இருக்க மாட்டேன். நீ நல்லா இருக்க மாட்டேன்.
சத்து இருங்கோ, தேவையில்லாம சாபத்தை வேஸ்ட் பண்ணப்படாது. இதே கோவத்தோட நேரா அந்த கொலகார ஆத்துக்கு போங்கோ, கத்தி எடுத்து சதக்குன்னு குத்துங்கோ. அதே கத்தியோட என்னண்ட வாங்கோ, 10 லட்ச ரூபா பணத்தோட வாங்கோ. உண்மையும் காப்பாத்தி விட்டுறேன்.
டேய், மனுஷனை கொண்டு தாண்டா சட்டத்துல தண்டனை உண்டு. ஆனா நீ தர்மத்தையே கொன்னுட்டடா. அதுக்கு தண்டனை தெய்வத்திலிருந்து கிடைக்கும். அந்த தெய்வம் உன்னை சும்மா விடாது, சும்மா விடாதுடா.
ஏய் திட்டுவார், பாத்துட்டு இருக்கு, கொண்டு வெளியே போடு.
டேய் டேய், சத்தியமா உனக்கு தண்டனை உண்டுடா. நீ தப்பிக்க முடியாது.
வாங்க வாங்க வாங்க, அனுப்புங்க.
தண்டனை உண்டுடா. அந்த தெய்வம் உன்னை சும்மா விடாது, சும்மா விடாதுடா. டேய்.
அந்த போர்ட் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்க. இது ஜெனரல் மேனேஜர் ஆர்டர்னு சொல்லுங்க. Don't forget it. Okay. Hello, I will call you back. நாளைக்கு இன்டர்வியூக்கு எம்டி கூட வராரு.
Sir.
So make sure everything is perfect there. Okay.
Yes sir.
One more thing, அந்த லாபி மேனேஜர் என்ன மீட் பண்ண சொல்லுங்க.
Sure sir.
Cricket பந்து தலையில் பட்டு பிரபல வக்கீல் பிரம்மானந்தம் மரணம்.
டேய் சூச, வாசல்ல ஃபாரின் டூரிஸ்ட்லாம் வண்டியில வெயிட்டிங்ல இருக்காங்க. அவங்க பெட்டி படுக்கலாம் கொண்டு ரூம்ல வைக்காம இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
இங்க பாரு முக்கியமான செய்திய.
ஆமா, வக்கீல் செத்து போயிட்டாரு, என்ன விட?
எங்கேயோ அடிச்ச பந்து எப்படி கரெக்டா அவர் தலையில வந்து படும்?
டேய், இவரெல்லாம் எப்போ சாக வேண்டி வர்றா, கிரிமினல்ஸ்க்காக ஆஜராகிட்டு இருந்தாரு. எங்கேயோ அடிச்ச பந்து நெத்தியில பட்டு செத்து போயிட்டாரு விட.
அது எப்படி எங்கேயோ அடிச்ச பந்து கரெக்டா அவர் தலையில வந்து படும் கேக்குறேன்.
அடாடா, டேய், இதான் கிரிக்கெட் பால்னு வச்சுக்கோ. இது இப்படி போட்டா நெத்தியில படாதா?
இது எப்படி படும்?
இப்படிதான். ரத்தம். சாரிடா சூச, நான் உன்கிட்ட எத்தனையோ வாட்டி சொன்னேன், நீ தான் நம்ப மாட்டேன்ட்ட. வேற வழி இல்லாம டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காட்ட வேண்டியதா போச்சு. என்ன மன்னிச்சிடுறா. இந்தா ரத்தத்தை தொடச்சுக்கோ. தொடச்சிட்டியா? கர்ச்சிப்பை கொடு, போய் டியூட்டி பாரு போ.
இன்னொரு செய்தியை பாரு.
இன்னொன்னா
10 வயது சிறுவன் ஆஸ்பத்திரியில் அனுமதி. விளையாடும் போது செங்கல் படாத இடத்தில் பட்டது.
இதுல என்னடா இருக்கு? இதெல்லாம் நடக்கிறது தானே.
செங்கல் எப்படி படாத இடத்துல படும்?
இப்ப உதாரணத்துக்கு இத செங்கல்னு வச்சுக்கோ. இப்ப இது படம்.
டனக்கு நக டனக்கா ஏ டனக்கா ஏ டனக்கா.
Hello, what is this? You are an assistant manager.
Yeah
ஏன் இப்படி சில்லித்தனமா நடந்துக்கிறீங்க?
இல்ல ரோசி, இத செங்கல்னு சொல்லி இது பட இடத்துல பட்டுருச்சு, சும்மா ஜோக் அடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நான்சென்ஸ்.
படாத இடங்கிறது இதுதானா? முதலாளி, வெளிநாட்டுல இருந்து வரப்போற உங்க பொண்ணை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
நானே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான்டா பார்க்க போறேன்.
ஐயோ, பார்த்தா அடையாளம் தெரியும்ல?
கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவேன். குடும்ப பாட்டு இருக்கே.
அவ பாக்குறதுக்கு எப்படி இருப்பா? உங்கள மாதிரி இருப்பாளா இல்ல நல்லா இருப்பாளா?
டேய்,
Hi daddy.
Hi.
முதலாளி.
ஏய் சொல்லாத. ஹாய்.
Daddy.
எப்படிடாமா இருக்க?
Hi.
Hi baby.
ஏய் ஏய் என்னடா என்னது இது?
Idiot.
இல்ல உங்க பொண்ணு கூட வந்ததுனால உங்க பிஏ நினைச்சேன்.
வாங்கடி போலாம்.
குடு குடு.
ஹாய்.
Thank you.
போலாம் முதலாளி.
என்ன பொட்டி இது?
இது அந்த பிகர் விட்டு போன பெட்டி.
இதுக்குள்ள 40 கிலோ கஞ்சா இருக்குன்னு நினைக்கிறேன்.
Good morning sir.
Sit down, sit down. Your attention please. இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுடைய பயோடேட்டா, சர்டிபிகேட்ஸ் எல்லாம் ரெடியா வச்சிருக்கீங்களா? என்னது இது? இங்க ஒரு பொமரியன் நாய்க்குட்டி உட்கார்ந்துருக்குது. இங்க இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, கொஞ்சமாவது குலைக்கிறா பாரு. இன்டர்வியூக்கு இதெல்லாமா வருது? ஏய் குட்டி, அபவுட். ஏய், அங்க பாரு, அது எங்க ஓனர் டாக்டர் லாரா மாதிரியே இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்க ஓனர் வெளியே எங்கேயோ தப்பு பண்ணிருக்காருன்னா அர்த்தம்.
முதல்ல நீ தப்பு பண்ணிட்டு இருக்க தெரியுதா?
நான் என்னடா தப்பு பண்ணிட்டேன் செல்லம்?
இடியட், எழுந்துரு, என் மடியில உட்கார்ந்திருக்க.
ஓ, I am sorry முதலாளி, நான் உங்களை சும்மா விட மாட்டேன்.
நடந்துகிட்டு வரும்போது கையெழுத்து வாங்குற பழக்கத்தை எங்க கத்துக்கிட்டீங்க?
முதலாளி.
என்னடா குட் மார்னிங் சொல்லிட்டு போறியா?
இல்ல, பேட் மார்னிங்னு சொல்ல வந்தேன்.
சரி சொல்லிட்டு போ.
இந்த கெட்டப் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
தேங்க்யூடா.
ஆனா உங்களுக்கு ஒரு செட்டப் இருக்கிறத மறைச்சிட்டீங்களே, அதான் நல்லா இல்ல.
என்னடா உளர்ற?
25 வருஷங்களுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஏதாவது கள்ள தொடர்பு, அதாவது நீங்க வரைஞ்சு வச்ச ஓவியம் ஒண்ணு 5 அடி 7 அங்கலத்துல வந்து உட்கார்ந்து இருக்குது, வந்து பாருங்க.
ஓவியமா? என்ன உளறான்?
அங்க பாருங்க, உங்க பாப்பா பாத்தீங்களா? நம்ம லாரா மாதிரியே இல்ல.
அச்சடிச்ச மாதிரியே இருக்காளடா.
அச்சடிக்கல முதலாளி, ஆண்டவன் உங்களை ஆள் வச்சு அடிக்கிறான்.
என்னடா சொல்ற?
ஆமா, உங்க வாரிசுல ஒண்ணு கோடீஸ்வரி, இன்னொன்னு கோடி வீட்டு ஈஸ்வரி.
ஆசை குறுக்க பேசாதன்றியா? கூப்பிடுறியா?
முதலாளி, இனிமே உங்க சொத்தை பிரிக்கணும்னா பாதி பாதியா பிரிச்சாகணும் இல்ல?
இல்லடா, மொத்த கில்மாவும் இவளுக்கு தான்டா.
இவளுக்கே மொத்த கெல்மாவும்னா அப்ப வீட்டுல இருக்காளே அவளுக்கு என்ன உப்புமாவா?
அவளுக்கும் அதே கில்மா தான்.
முதலாளி, காலையிலேயே டூப்ளிகேட் சரக்கு அடிக்காதீங்கன்னு சொன்னா கேட்டாதானே. பாருங்க, இப்ப உளர ஆரம்பிச்சிட்டீங்க. உடனடியா வாணியம்பாடி டாக்டர் கிட்ட போய் காசு நிக்கிற வாங்கி சாப்பிட்டாதான் காசை கரெக்ட் பண்ற வழியே உங்களுக்கு தெரியும்.
டேய், நீ டாக்டர் மாத்ருபூத்தை போய் பாரு.
எதுக்கு உங்க வீக்னஸ்க்கு நான் அவரை போய் பார்க்கணுமா?
மென்டல் மாதிரி பேசுறியாடா.
ஏன்
டேய், ஏர்போர்ட்ல பாத்தியா லாரா, அவளும் இவளும் ஒத்தி தான்டா.
ஒருத்தி எதுக்கு ரெண்டு இடத்துல பிரிச்சு வச்சு விளையாடுறீங்க?
நான் என்ன பார்சல் சர்வீஸா நடத்துறேன் ஆசை, நான் ஒரு தொழிலாளியா இருந்து உழைச்சு முன்னுக்கு வந்தனால தான் இன்னைக்கு இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கேன்.
அப்படின்னா?
அதே போல தான் என் பொண்ணு வரணும்னு ஆசைப்படுறேன். அதனால தான் அவளை இன்டர்வியூ வர சொன்னேன்.
ஆஹா, ஒர்க்கர்ஸ் நடுவுலயே ஒரு ஓனாய் பூந்துருச்சே.
ஓனர் இருக்கிறாங்களே.
அவதான் என் பொண்ணுங்கிற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆனா எனக்கு இப்ப தெரிஞ்சு போச்சே.
நீ வாயை திறந்த உன் சீட்டு டர்ரு.
முதலாளி, நான் எதை வேணாலும் க்ளோஸ் பண்ணுவேன், ஆனா என் ஃப்ரண்ட் டோரை மட்டும் க்ளோஸ் பண்றது ரொம்ப கஷ்டமாச்சு.
உன்னோட ஃப்ரண்ட் டோரை க்ளோஸ் பண்ணல, பேக் டோர் ஓபன் ஆயிடும்.
என்ன சொல்றீங்க?
பின் வாசல் வழியா துரத்திடு வேண்டா.
ஆகா, இக்கட்ல மாட்டிக்கிட்டேனே. முதலாளி பொண்ணுன்னு தெரியாம பொமரேன நாய்க்குட்டி அது இதுன்னு சொல்லிவிட்டேனே. முதல்ல கையில கால்ல விழுந்தாவது மன்னிப்பு கேட்டாங்க.
பேராசை.
சீட்டு டர்ற.
Take your seat.
உட்காரும் போது மிஸ் ஆயிட போகுது.
ஏய், ம்.
Good morning sir.
Good morning. MD இவருக்கு விஷ் பண்ண மாட்டீங்களா?
ஆஹா,
அதெல்லாம் காலையிலேயே சொல்லிட்டாங்கப்பா.
அதை எப்படி காலைல சொல்லிருப்பா?
காலையில தான் ஏன் குட் மார்னிங் சொல்ல முடியும்?
டேய்,
இப்பதானே வர்றான்.
என்னையாடா?
உங்களை இல்ல முதலாளி. ஏண்டா குட் மார்னிங் சொல்றதுல காலையில என்னடா இவ்வளவு குழப்பம்? பாப்பா ஏதோ வாய் தவறி சொல்லிருச்சு. நீங்க சீக்கிரமா இன்டர்வியூ ஆரம்பிச்சு சீக்கிரமா முடிச்சுக்கோங்க.
உங்கள் பேர் மிஸ் லாரா இல்லை?
Yes sir.
அஜய், என்னது அசிங்கம் பிடிச்ச மாதிரி லாரா கோரான்னுகிட்டு.
டேய், அது லாரின்னு கூட பேரை மாத்தி வச்சுக்கோ. அதையெல்லாம் நீ கண்டுக்க கூடாது. உனக்கு கூட தான் சூசைன்னு பேர் இருக்கு, அதை மாத்தி
ஆமாம், தமிழ்நாட்டில் எத்தனையோ அழகான Tamil பேர் இருக்கிறப்போ லாரான்னு ஏன் ஒரு இங்கிலீஷ் பேர் வச்சிருக்கீங்க?
நீங்க நினைக்கிறது தப்பு சார். லாராங்கிறது Tamil பேர் தான்.
<laughs> லாரா Tamil பேரா?
என் அம்மா பேரு லாவண்யா, அப்பா பேரு ராஜேஷ். ரெண்டு பேரோட ஃபர்ஸ்ட் லெட்டர் தான் என்னோட பேரா வச்சிருக்கேன்.
பாத்தீங்களா, this is called பண்பாடு. கால் தெரியுற மாதிரி கர்டன் கிளாத்ல ஸ்கர்ட் போட்டிருந்தாலும் கல்ச்சர்னு வரும்போது அந்த கண்ணகிவியே நீங்க டச் பண்ணிட்டீங்க மேடம்.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
ஏய்,
வர்றேன்டா சூச, வர்றேன்டா.
நீங்கள் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் எங்கே படிச்சீங்க?
ஹோட்டல்ல, சாரி லண்டன்ல.
என்னது?
இது என்ன கேணத்தனமா இருக்கு? இந்த சப்பலை பண்றது தான் கல்யாண மண்டபத்திலே சொல்லி தராங்க இல்ல, இதுக்காக லண்டனுக்கு போகணுமா? இவளுக்கு தான் அறிவு இல்ல, இவங்க அப்பனுக்கும் அறிவு இல்ல.
டேய், அறிவை பத்தி நீ பேசக்கூடாதுடா.
என்ன ஏன்?
வேலைக்கு வந்த புதுசுல கழுத்துல கட்டுற டைய தூக்கி இடுப்புல கோமணமா கட்டின பையதானடா நீ. தேவையில்லாத ஜர்க்கடா இதெல்லாம். முதலாளி, இவ்வளவு நேரம் பொண்ணை திட்டினா பொறுத்துக்கிட்டேன். ஆனா இப்ப அவளுடைய அப்பனை அவமதிக்கிறான். இதை என்னால பொறுத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. நீங்க ஊன் ஒரு வார்த்தை சொல்லுங்க, மேடம் யாருன்ற உண்மையை நான் இப்பயே போட்டு.
Back door.
Okay, உங்களுக்கு வேலை கொடுத்து 6 மாதம் ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஹோட்டலை விட்டு போக மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்?
நான் எம்டி ஆகுற வரைக்கும் உங்க ஹோட்டலை விட்டு போக மாட்டேன்.
What?
I was just joking.
Good spirit sir.
Okay, you are appointed.
Thank you முதலாளி, thank you.
ஏய்.
Thank you sir.
ஏய், என்னடா செல்லம், என்னைக்கும் தில்லா இருப்ப, இன்னைக்கு ஏன் இவ்ளோ டல்லா இருக்க? ம்?
என்னாச்சுடா?
நான் இங்க தொழில் பண்றது இந்த ஏரியால இருக்கிறவங்களுக்கு தொந்தரவா இருக்கும். அதனால 1000 பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி கலெக்டர் பெட்டிஷன் கொடுக்க போறாங்களா?
ஏய், இத பாரு, உன் பக்கத்துல படுத்துட்டு இருக்கிறது முன்ன மாதிரி சாதாரண மாவட்டம் இல்ல, மந்திரி. நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? குப்பை தொட்டியில போற பெட்டிஷன்ல 1000 பேர் போட்டாங்கன்னா 5000 பேர் போட்டாங்க. அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
இந்த இன்னைக்கு எழுத்து போடு.
என்ன சார் கிழிச்சிட்டீங்க?
உங்க டங்குவார் கிழிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான். சரி, எத்தனை பேர் கையெழுத்து போட்டீங்க?
மொத்தம் 127 பேர் கையெழுத்து போட்டுருக்கோம் சார்.
ஓ, 127 பேர் கையெழுத்து போட்டீங்களா? நாளைக்கு காலையில உங்க வீட்டுக்கு வாரண்டோட போலீஸும் உருட்டுக்கட்டையோட குண்டர்களும் வருவாங்க. தொழில் நீங்க தான் பண்றீங்கன்னு சொல்லி. பரவாயில்லையா?
என்ன சார் பயமுறுத்துறீங்க?
பயமுறுத்தலையா? கையெழுத்து வாங்குறதெல்லாம் அந்த காலம். அந்த ஸ்டைல்லாம் இப்போ ஒர்க் அவுட் ஆகாது. இதை டீல் பண்றதுக்கு வேற வழி இருக்கு.
உச்சி வெயில் மண்டையை பொளக்குது, சீக்கிரம் கேளுமா.
சிட்டில நடக்கிற திருட்டை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
என்னத்தம்மா நினைக்கிறது? திருட்டு நடக்கல, ஓடுது பாருங்க, ஓடுது பாருங்க, என்ன எல்லாம் அந்தி ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணா ரெண்டே நாள்ல வீரப்பனை புடிச்சிட்டு வந்துரும்.
ரெக்கார்ட் பண்ணுங்க.
என்னையா?
ஆமா சார், ஆமா சார்.
ஏய் ஏய் நில்டா. ஏய்
ஆ?
வணக்கம் சார்.
மந்திரி தான்யா, மந்திரியே தான். இங்க என்ன நடக்குதுன்னு நீங்க எல்லாருமே பாத்தீங்கல்ல. இந்த அசிங்கத்தை நீங்க எல்லாருமே பார்க்கணும். அதுக்கப்புறமாவது இந்த ஏரியாவுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கணுன்றதுக்காக தான் நான் திருட மாதிரி இந்த டிராமாவே போட்டேன். இன்ஸ்பெக்டர் சார், இங்க நடந்ததை பார்த்ததுக்கு இத்தனை சாட்சிகள் இருக்காங்க. இது அத்தனையும் டிவி கேமரா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கு. ஒரு பொறுப்பான போலீஸ் இன்ஸ்பெக்டர்ன்ற முறையில சரியான நடவடிக்கை நீங்க எடுக்கலன்னா அப்புறம் மேட்டர் வேற மாதிரி ஆயிடும். என்ன பண்ண போறீங்க?
சார், நீங்க ஸ்டேஷன் வரைக்கும் வந்துட்டு போங்க சார்.
டேய், நான் உன்னை இல்லாம பண்ணிடுவேன்டா.
மடத்தனமா கத்தாதீங்க, ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு, பேசாம கிளம்புங்க.
கவனிச்சுக்கிறேன்டா. யோ, விடுங்கயா, விடுங்கயாங்கறல.
சார் வாங்க சார். சார் ப்ளீஸ் சார் வாங்க சார்.
டேய், நான் வெளியில வந்து நான் யாருங்கிறத காட்டுறேன்டா.
கான்ஸ்டபிள் கிளியர் பண்ண எல்லாரையும். வாங்க சார்,
மந்திரியோட பவர் என்னங்கறத நான் காட்டுறேன்டா. வெளியில வந்து காட்டுறேன்டா.
வாங்க சார்.
ஏய் hello.
Hi. Oh Lara, I am sorry, I am sorry, I am sorry.
திருட்டு ராஸ்கல்.
திட்டு திட்டு திட்டு, நல்லா திட்டு. நீ என்ன வேணா திட்டலாம், ஏன்னா நீ என் ஃப்ரெண்டு. ஆனா ஒண்ணு, இந்த காரியத்தை பண்றதுக்கு உன்னோட ஹேண்ட்பேக் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. Thank you.
Right, இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் இப்படிதான் டீல் பண்ணணும். ஆமா, பெரிய கோடீஸ்வர பையன் இப்படி ரோடு ரோடா அலையுற?
<laughs> கோடி எல்லாம் போச்சுப்பா. இப்ப ரொம்ப சாதாரண கால் டாக்ஸி கம்பெனில சாதாரண மேனேஜரா வேலை செய்யறேன்.
என்ன சொல்ற?
எல்லாம் காதல் தான். Love love.
ஏன் உங்க அப்பாக்கு காதல்னா பிடிக்காதா?
<laughs> எங்க அப்பாவுக்கு காதல் பிடிக்கும், ஆனா என் காதலே பிடிக்கல. ஒருவேளை என் காதலி கோடீஸ்வரியா இருந்தா பிடிச்சிருக்குமோ என்னமோ. ஆனா ஒண்ணுப்பா, வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுக்கு பணமே தேவையில்லை. நல்ல பொண்ணு வேணும்.
That's right.
எனக்கு நல்ல வைஃப் கிடைச்சிருக்கா. I am very happy. வீட்டுக்கு வா, என் வைஃப் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
டைம் ஆயிடுச்சு, நான் வேலைக்கு போகணும். Meet you some time later. Bye.
நீ ஒர்க் பண்றியா? ஏய், ஹோட்டல் ஓனர் போல நீ ஏன் வேலை செய்யற? நீ யாராவது லவ் பண்ணிட்டியா?
இன்னைக்கு வசமா மாட்டினா வரட்டும்.
ஏய், ரெஜிஸ்டர் கூட.
டைம் என்ன?
டைம் கூட பார்க்க தெரியாதா?
இந்த கேலி கிண்டல் அங்க வேணா வெளியே போ.
ஏய்
ஏய்
Madam, you come this side, you go that side. அறிவு கிட்டவனே. மேடம் நீங்க உள்ள போங்க, நீ வெளியே போ.
ஏய்
ஏய் நில்லு. 10 நிமிஷம் லேட்டா வந்திருக்கா, அவட்ட என்ன கேளு.
நான் 10 நிமிஷத்தை போய் அவகிட்ட கேட்டுக்கிட்டேன். நீங்க உள்ள போங்க மேடம்.
ஏய் நில்லு.
நீ
10 நிமிஷங்கிறது உனக்கு கேவலமா இருக்கா? அந்த 10 நிமிஷத்துல தான்டா உலகத்திலே மிகப்பெரிய 2 பில்டிங் கீழே இடிஞ்சு விழுந்திருக்கா. அதை தெரிஞ்சுக்க.
வேர்ல்டு ஹிஸ்டரிய பத்தி நீ என்கிட்ட சொல்றியாடா? மேட்டர் தெரிஞ்சதுன்னா நீ ஏன் இடிஞ்சு கீழே விழுந்து சுக்குநூறா ஆயிருவடா.
என்ன மேட்ரு?
மேட்டர் சொல்ல முடியலையேடா.
பரவாயில்ல சொல்லு.
சொன்னா என் மீட்டருக்கே ஆபத்து வந்துருடா.
தெரியுதுல்ல? ஏய் இங்க பாரு, இவ மேனி மினிக்கிட்டு வந்தா இவளை பார்த்து சொல்லி விட்டுருவேன்னு நினைச்சியா? இந்த ரெஜிஸ்டர் எடுத்து கொடுத்து மேடம் உள்ள போங்க அப்படின்னு சொல்லுவேன்னு பாக்குறியா?
ஏய் ஐ
அதான் இந்த சூசைட்ட நடக்காது. இவ அழக பார்த்து இந்த ஆசை நீ மயங்கலாம், ஆனா இந்த சூசன் நான் மயங்க மாட்டேன்.
ஓ ஏய், அப்படிலாம் சொல்லக்கூடாது. அழக பத்தி யார் பேசுறதுன்னு இல்ல, ஓனானுக்கு ஓவர் கோட் போட்ட மாதிரி இருக்கிற நீ, அவங்க உலக அழகி ரேஞ்சில் இருக்கிறாங்கடா. அவங்கள பத்தி அப்படிலாம் சொல்லாதடா.
உலக அழகியா இருந்தா எவ்வளவு இருந்தா மாசம் பூரா வேலை பார்த்தா தான் 5000 ரூபாய் சம்பளம். இல்லைன்னா அவ குடும்பமே நடுத்தரவுல நிக்கணும்.
என்ன சத்தம் இங்க? என்னடா வாயில துணி?
என் சட்டையை கவி எடுத்துட்டா முதலாளி.
அட பாவி, காலையில டிஃபன் சாப்பிடலையா?
இல்ல லாண்ட்ரிக்கு போடுறதுக்காக எடுத்தேன் முதலாளி.
வாய் என்ன வாஷிங் மிஷினா?
இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அந்த பொண்ணு 10 நிமிஷம் லேட்டா வந்திருக்கு, அவ கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுங்க.
இதுக்கு தான் சொன்னேன் முதலாளி, நான் இப்பவே உண்மையை சொல்ல போறேன்.
Good morning sir.
Good morning.
What nonsense is this?
நான் சொல்றேன் சார். சார் மேடம் ஒரு 10 நிமிஷம் லேட்டா வந்தாங்க, அதுக்காக இவன் டியூட்டிக்கு அனுப்ப மாட்டேங்கிறான். மேடத்தை உடனடியா டியூட்டிக்கு போக சொல்லுங்க. நீங்க
இவன் சொல்றதை நம்பாதீங்க. இந்த பொண்ணு வேலைக்கு வந்ததுல இருந்து மேடம் மேடம் சொல்லி ஐஸ் வைக்கிறான். இவனுக்கு இவளுக்கு ஏதோ கனெக்ஷன் இருக்கு.
லுக், 10 நிமிஷமா இருந்தாலும் சரி, 10 செகண்டா இருந்தாலும் சரி, ஷட் அப்.
மன்னிச்சு விட்டுருவீங்களா சார்?
இங்க எல்லாருக்கும் ஒரே பிரின்சிபல் தான். மறுபடியும் நாளைக்கு லேட்டா வந்தீங்க, you will be dismissed.
பல்லு போன காலத்துல உனக்கு இன்னும் சொல்லு போலையா? இதுக்கு மேல வாயை திறந்த வாக்கரிசி போட்டுருவேன். மூணு வாய. ஏய், உனக்கு எவ்வளவு தெனாவட்டு இருந்தா ஸ்விம்மிங் பூல்ல வந்து குளிச்சுக்கிட்டு இருப்ப. இங்க வந்து கூத்தடிச்சிட்டு இருக்கே, உன் வேலையை யாரும் ஒப்பனா பாப்பான்?
Watch your tongue.
ஏய்,
ஏய் மிஸ்டர், இவன் யாருன்னு தெரியுமா உனக்கு?
தெரியும், இந்த ஹோட்டல் ஓனரோட பொண்ணு. Yes madam.
Siddharth, general manager. நீங்க ரொம்ப கண்டிப்பானவர்னு எங்க அப்பா அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாரு. ஆனா ஓனரோட பொண்ணுன்னு தெரிஞ்சாலும் நீங்க அடிப்பீங்கன்னு அவர் என்கிட்ட சொல்லவே இல்லை. My dad's choice is always right. எங்க அப்பாவோட சாய்ஸ் 100% ரைட்டுன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். I want to tell you something. I really like you Siddharth.
Madam.
Siddharth, please, I love you.